முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் ஆனி மாதம் 22ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜூலை மாதம் 6ஆம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்று சர்வ ஏகாதசி. இன்று உங்களுக்கு ஆன இன்றைய மைக்ரோ ராசி பலன். மேஷம், வளர்ச்சிக்கான பணிகளை உங்கள் செல்வாக்கால் எப்பாடுபட்டாது செய்து முடிப்பீர்கள். ரிஷபம், எதிர்ப்புகளை மீறி தெளிவான திட்டங்களை இன்று செய்து வெற்றி காண்பீர்கள். மிதுனம், தொழில் சார்ந்த திட்டங்களை தெளிவாக திட்டமிட்டு செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். கடகம், நீண்ட நாளாக பெண்டிங் இருந்த காரியங்களை பணிச்சுமை கூடியாலும் கடின முயற்சியோடு செய்து வெற்றி கண்டு செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொள்வீர்கள். சிம்மம், எதிர்ப்புகளையும் மீறி உங்கள் விருப்பங்களை எப்பாடுபட்டாது செய்து முடித்து நிறைவேற்றி வெற்றி காண்பீர்கள். கன்னி, உங்கள் திறமையால் தெளிவான திட்டங்கள் மூலம் என்று வெற்றிகளை தொழில் சார்ந்த இடங்களில் வெற்றி காண்பீர்கள். துலாம், வளர்ச்சிக்கு தேவையான புதிய திறமைகளை வித்தைகளை கண்டுபிடித்து அதிகாரிகள் ஆதரவோடு செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். விருச்சிகம், எதிர்ப்புகளை எல்லாம் உங்கள் வாக்கு திறமையால் சமாளித்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். தனுசு, தன்னம்பிக்கை அதிகரிப்பதால் உங்கள் திறமையோடு தெளிவான திட்டங்களை வைத்து வெற்றி காண்பீர்கள். மகரம், தேவையற்ற மாற்றங்களை செய்து பணி சுமையை கூட்டிக் கொள்வீர்கள். கும்பம், உங்கள் வாக்கு திறமையால் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதோடு லாப வருமானத்தையும் அதிகரித்துக் கொள்வீர்கள். மீனம், மூத்தோர் அறிவுரை கேட்டு உங்களுடைய செயல் திட்டங்களை இன்று செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பன் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.